திருப்பூர் மாவட்ட சிறையிலிருந்து பல்வேறு வழக்குகளில் தொடர்புடைய கைதிகளை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்த மாநகர போலீசார் வாகனத்தில் இன்று அழைத்து சென்றனர். இந்நிலையில் வாகனமானது திருப்பூர் பல்லடம் சாலையில் திடீரென பழுதடைந்து நின்றது. இதனைத் தொடர்ந்து ஓட்டுநர் வாகனத்தை சரி செய்ய முயன்றார். இருப்பினும் வாகனம் சரியாகாத காரணத்தால் அப்பகுதியில் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டது. மேலும் பல்வேறு வழக்குகளில் தொடர்புடைய கைதிகளும் வாகனத்தில் இருந்ததால் போலீசார் வாகனத்தை காவல் காத்து நின்றனர். மேலும் அவ்வழியாக போக்குவரத்து நெரிசல் ஏற்படாத வகையில் போக்குவரத்து சீர் செய்தனர்.